மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, kalvi tv வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்றைக்கு நாங்கள் தரம் பத்து விஞ்ஞான பாடத்தில் உள்ள புதிய பாடம் நே நேர்கோட்டு இயக்கம்ன்றது கடந்த வகுப்பில் நாங்கள் படித்து முடிச்சிட்டோம், அந்த பாடத்தை முடிச்சிட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அடுத்த பாடம் புதுசாக இருக்கிற ஒரு பாடம் நியூட்டனின் இயக்க விதிகள். எங்களோட விஞ்ஞான பாடத்தில் நாலாவது பாடல்களை கொடுத்துருப்பாங்க, நியூட்டனின் இயக்க விதிகள். ரைட். நியூட்டன் என்றது அவர் யார்? ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் வந்து நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கார். நியூட்டன் வந்து நிறைய விஷயங்கள் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி செஞ்சிருக்கார். உங்களுக்கு தெரியும், சின்ன வகுப்புலேருந்தே படிச்சிருப்பீங்க. புவியீர்ப்பு விசை, பூமிக்கு வந்து சகல பொருட்களையும் பிடிச்சிழுக்கக்கூடிய அந்த புவியீர்ப்பு விசை என்பதை கண்டுபிடிச்சது சர் ஐசாக் நியூட்டன். ரைட். அவர் ஒரு பிரபலமான ஒரு விஞ்ஞானி. அப்போ அவர் நிறைய விஷயங்களை பற்றி கதைச்சிருக்கார். எங்களுக்கு இந்த எங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்றால், இந்த இயக்கம் தொடர்பாக ஒரு பொருள் அசைய வேணுமென்றால், ஒரு பொருள் இயங்க வேணுமென்றால் என்னென்ன மாதிரியான விஞ்ஞானம் இருக்க வேண்டும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க வேண்டும் என்பதை பற்றின ஒரு சில முக்கியமான மூன்று விதிகளை அவர் சொல்லியிருக்கார். நியூட்டனின் இயக்க விதிகள். இயக்கம் தொடர்பாக, அதாவது ஒரு பொருள் இயங்க வேண்டும், ஒரு பொருள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அசைய வேண்டும் என்றால் இயக்கம் தொடர்பாக மூன்று முக்கியமான விதிகளை வந்து நியூட்டன் கதைச்சிருக்கிறார். அவர் என்ன விஷயங்களை சொல்லியிருக்கார், அது உண்மையா பொய்யா என்பதை பற்றி நாங்கள் இங்கே கதைப்போம். Right, okay. அப்போ நியூட்டன் விதிகளை புரிஞ்சு கொள்ளணும்னா அடிப்படையில் எங்களுக்கு விசையண்டா என்ன என்றதை புரிஞ்சு கொள்ளணும். விசையண்டா என்னன்றதை பற்றி நாங்கள் சின்ன வகுப்புலேயே உள்ளா கிட்ட படிச்சிட்டோம். ஆறாம் வகுப்புலேருந்து விசையண்டா என்னன்றதை படிச்சிட்டோம். அதை நான் இப்போ ஒரு ஞாபகப்படுத்துறேன். விசையண்டா என்னென்றால் ஒரு பொருளை அசைய வைக்கிறதுக்கு, உதாரணத்துக்கு ஒரு பொருள் மேசையில் ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டியை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நீ அசைய வைக்க வேணுமான்னு சொன்னால் அந்த பெட்டியை தள்ள வேணும். தள்ளினா பொருள் அசையும். அல்லது ஒரு பொருள் கதவு கதவை துறக்கீங்கன்னு என்ன செய்ய, கதவை பிடிச்சி இழுப்பாய், இழுத்தா தானே கதவை துற விடும். அப்போ தள்ளுதல் இழுத்தல் போன்ற அந்த செயற்பாடுகளுக்கு ஒரு பொருளை அசைய வைக்கிறதுக்கு நாங்கள் விசையை கொடுக்க வேணும். இது வந்து அடிப்படையாக எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ரைட். அப்போ விசையண்டா என்ன அப்படின்னு சொன்னால் அது ஒரு எண்ணிக்கை எண்ணிக்கணியம்னு சொல்ல முடியாது. விசை என்பது ஒரு காவிக்கணியம், கிளியராக தெரிஞ்சு கொள்ளணும். விசை என்பது ஒரு காவிக்கணியம். ஏன்னு சொன்னால் விசைக்கு திசை இருக்குது. நீ எந்த திசையில் ஒரு பொட்டியை ஒரு பொருளையோ தள்ளுறியோ அந்த திசையில் அந்த பொருள் அசையும். ரைட். அப்போ ஒரு பொருள் அசைய வேணும்னா அடிப்படை எங்களுக்கு தெரிய வேணும், விசையை கொடுக்க வேணும். இதை இதை வச்சு தான் நியூட்டன் நிறைய விஷயங்களை யோசிச்சார். அவர் ஆப்பிள் மரத்தில் இருக்கிறாரு, ஆப்பிள் மரத்துக்கு கீழே இருக்கிறாரு. இங்கே படிச்சுங்க அந்த கதையெல்லாம். ஆப்பிள் மரத்துக்கு கீழே இருக்கிறாரு, ஆப்பிள் பழம் மேலே இருந்து விழுகுது. அப்படி விழும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் கீழே வருது, மேலே போகலாம் தானேன்னு கேட்டார். அது மேலே போக முடியாது, அப்போ சைடில் போகலாம், அப்போ அப்படிலாம் யோசிச்சார். அது சரி வரல, அவருக்கு பிடிபடலை அந்த வீடு. அது ஏன் கீழே வருவோம், மேலே போகலாம் தானே. அப்போ தான் யோசிச்சார், பூமிக்கு சகல பொருட்களையும் பிடிச்சி இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. சில பேர் யோசிப்பாங்க அது கடவுள்ண்டுவாங்க, பேய் அண்டுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. அப்படி எல்லாமே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு விஞ்ஞான விளக்கம் ஒன்று இருக்குமாங்க. அப்போ ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுதாண்டா என்ன அர்த்தம்? பூமி அந்த பொருளில் விசையை தாக்குது. அப்போ ஒரு பொருளை விசை கொடுத்தாலும் அந்த பொருள் அசையும். அதை வச்சு தான் நியூட்டன் நிறைய விஷயங்கள் கட்டியிருக்காரு. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம் நியூட்டனின் இயக்க விதிகள். ரைட், ஓகே. நியூட்டன் இயக்க விதிகளில் முதலாவது விதி, அவர் சொன்ன முதலாவது விஷயம் நியூட்டன் முதலாவது இயக்க விதி. ரைட், ஓகே. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது நியூட்டன் இயக்க விதிகள் பாடத்தில் அவருடைய முதலாவது விதி, ஃபர்ஸ்ட் முதலாவது விதி. Right, okay.
முதலாவது விதியில் அவர் என்ன சொல்றார் என்றால், அவர் சொல்றதை விட்டு நான் அந்த உங்களுக்கு அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்றால், இப்போ முதலாவது இயக்க விதியில் நியூட்டன் சொல்கிற விஷயம் என்னென்றால், ஒரு மேசையில் ஒரு புத்தகத்தை வைக்கிறீங்க, ரைட்? இப்போ ஒரு மேசை இருக்குன்னு யோசிங்க, வீட்டில் ஒரு மேசை இருக்குது, மேசையில் வந்து ஒரு புத்தகத்தை வைக்கிறீங்க, ரைட்? அந்த புத்தகத்தை யாருமே அந்த புத்தகத்தை எடுக்கலைன்னா அந்த புத்தகம் அதே இடத்துல அப்படியே இருக்கும். அதுதான் நியூட்டன் விதி. சில பேருக்கு குழப்பமாக இருக்குது, ஏன்னா ஒரு புத்தகத்தை ஒரு புத்தகத்தை எடுத்து மேசையில் வச்சா அது அப்படியே இருக்கும் தானே, அது அங்கே அசைய போகுது, புரியுது? அது அசையாது, அது அப்படியே இருக்கும். அதுதான் நியூட்டன் முதலாம் விதி. சில பேருக்கு புரியாது, ரைட்? ஓகே, அவர் என்ன கிளியராக சொல்கிறார், நீ அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த பொருளை வந்து அசைக்க தள்ளக்கூடாது, அது அப்படியே இருக்கும். சில படங்களில் காட்டுவாங்க, அந்த பேய் படங்கள் எல்லாம் காட்டுவாங்க, அப்படியே மேலே போகும் தண்டபாட்டில் புத்தகம், ஒரு பொருள் அப்படியே மேசையில் வந்து ஒரு புத்தகத்தை வச்சுன்னா புத்தகம் அப்படியே தண்டபாட்டில் மேலே போகும், கேட்டால் சக்தி வந்து எனக்கு இழுத்து கொண்டு போகணும், அப்படி ஒன்றுமே கிடையாது விஞ்ஞானத்தில், அப்படி கிடையாது, ரைட்? ஓகே, பாருங்க, இப்போ இப்படி ஒரு மேசை இருக்குன்னு எப்போவுமே இந்த மேசையில் ஒரு பொருள், ஒரு புத்தகம் ஒன்று கிடக்கு, ரைட்? இந்த புத்தகம் அப்படியே தண்டவாடில் மேலே போகுமா? என்னுடைய கேள்வி. ஒரு பொருள் இயக்கத்தோட பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம், ரைட்? ஓகே, ஒரு மேசையில் வந்து ஒரு பொருள் இருக்குது, இது வந்து மேசையில் யோசிங்க, ரைட்? ஒரு நிலத்தில் ஒரு மேசை இருக்குது, மேசையில் வந்து ஒரு பொருள், ரைட்? இது ஒரு பொருள். இந்த பொருள் நான் கேட்குறேன், இந்த பொருள் தண்டவாடில் மேலே போகுமா? ஒரு தரமே தொடையில, ஒரு தரமே தூக்கல, தண்டவாடில் மேலே போகுமா? போகாது. புரியுதா? அந்த பொருள் மேலே போகாது. அப்படி போகணும்னா என்ன செய்யணும்? யாராவது பிடிச்சி மேல் நோக்கி இழுக்க வேணும். இழுத்தாது போகும் தானே. இந்த பொருள் மேலே தண்டவாடில் போகாது, யாராவது பிடிச்சி தூக்கினா மேலே போகும். அதுதான் நியூட்டன் முதலாம் விதி. இயக்கம் தொடர்பாக நியூட்டன் கதைச்ச முதலாவது விதி. என்ன கதைச்சவர் அடுத்தது பார்ப்போம். அவர் கதைச்ச தெளிவாக கதைச்சிருக்கிறாரு. சமநிலைப்படுத்தப்படாத அல்லது சமன் செய்யப்படாத அல்லது சமனறவற்ற, இந்த மூன்று சொல்லு பாவிப்பாங்க அடிக்கடி எக்ஸாம்ல. சமநிலைப்படுத்தப்படாத, சமனறவற்ற அல்லது சமன் செய்யப்படாத, அப்படியான ஒரு விசை அந்த பொருளில் பிரயோகிக்கப்பட்டால் அன்றி ஓய்வில் உள்ள பொருட்கள் தொடர்ந்தும் ஓய்விலேயே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும் பொருட்கள் தொடர்ந்தும் சீரான வேகத்தோடு இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுதான் நியூட்டன் ஃபர்ஸ்ட் லோ. அந்த விதியை சரியாக புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தடுத்த இயக்கங்களுக்கு நாங்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு எங்களை அந்த விதி என்னன்றது முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். நியூட்டன் ஃபர்ஸ்ட் லோ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீ ஒரு புற விசை ஒன்றும் கொடுக்கல, அந்த பொருளை பிடிச்சொன்றும் தள்ளையில, ஒரு நிபந்தனையை போடுறார் வேலைக்கு. ஒரு விதி எழுத போறோம்னா நிபந்தனையை முதலே போடணும். என்ன நிபந்தனையின் கீழ் இந்த இந்த இவற்றை கதை சரியா இருக்கும், ரைட்? நியூட்டன் கதை எப்போ சரியா இருக்கும்னு கேட்டால், அந்த பொருளை யாருமே பிடிச்சு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தள்ளக்கூடாது, விசையை கொடுக்கக்கூடாது, புற விசைகள் ஒன்றுமே கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தாலும் അതിൻ്റെ விளைவுலாக பூச்சியம் இருக்கணும். எனக்கு பொருளில் வந்து விளைவுள் விசை பூச்சியமாக இருக்கும், ரைட்? ஓகே, அப்போ பொருளில் வந்து விளைவுலா எந்த ஒரு விஷயம் இருக்காத நேரத்தில் விசை ஒன்றும் கொடுக்காட்டி, புற விசை ஒன்றும் சமநிலைப்படுத்தப்படாத சொல்கிறாங்க, சமன் செய்யப்படாத சமநிலைப்படுத்தப்படாத புற விசை ஒன்று பிரயோகிக்கப்பட்டால் அன்றி அப்படி ஒரு விஷயமே கொடுக்க இல்லை. கொடுக்காட்டிக்கு அந்த பொருள் ஓய்வில அப்படியே இருக்கும். ஓய்வில இருந்தால், ஆரம்பத்தில் ஓய்வில இருந்தால் முடிவிலையும் ஓய்விலேயே இருக்கும். இல்லை ஒருவேளை இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள் எந்த ஒரு விஷயம் கொடுக்கலைன்னு சொன்னால் இயங்கிக் கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு அந்த அந்த சட்டலைட்டில் விடுவாங்க, மேலே சுற்றி விடுவாங்க, பூமியை சுற்றி வர்றதுக்கு. அது ஒரு இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள் தொடர்ந்து அது இயங்கிக் கொண்டே இருக்கும். சட்டலைட் தொடர்ந்து சுற்றி கொண்டே இருக்கும் வானத்தில். என்ன காரணம்? விஷயம் ஒன்றும் கொடுக்கல, அது இயக்க இயக்கத்திலேயே சுற்றியே விட்டுட்டாங்க. அப்போ அதை சுற்றி கொண்டே இருக்கும். வேண்டாம், புற விஷயம் ஒன்றும் தான் இல்லை, அது இயங்கிக் கொண்டிருக்கிறப்ப தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். புரியுதா? அதுதான் இந்த விஷயம், ரைட்? ஓகே, இது வந்து நியூட்டன் முதலாம் விதி. ஓய்வில் இருந்தால் ஓய்விலே இருக்கும், யாருமே புற விசையை கொடுக்காட்டிக்கு ஓய்விலே இருக்கும், இயங்கிக் கொண்டிருந்தால் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். இது நியூட்டன் ஃபர்ஸ்ட் லோ, ரைட்? இப்போ நியூட்டன் ரெண்டாவது இயக்க விதி என்னன்றது இது விஷயம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். புற விசைகள் கொடுக்காட்டிக்கு ஓய்வில் உள்ள பொருள் ஓய்விலே இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கிற பொருள் தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டே இருக்கும், ரைட்? ஓகே, இப்போ நாங்கள் நியூட்டன் ரெண்டாவது விதியை பார்க்க போகிறோம்.
ஓகே, ரெண்டாவது விதியில் நியூட்டன் என்ன சொல்கிறான்னால் சிம்பிளாக தான் கதைக்கிறான். அவன் என்ன மாதிரி கதைக்கிறான்னு சொன்னால், இப்போ நீ சைக்கிளில் இப்போ பள்ளிக்கூடம் போய்க்கல, சைக்கிளில் போக வேண்டிய வையன், ரைட், சைக்கிளில் போகிறாய். சைக்கிளில் போய்க்குள்ள நீ வந்து இந்த பெடலை நீ நல்லா உழக்கிற, நல்லா வேகமாக மிதிச்சின்னு சொன்னால் இன்னும் வேகமாக போவேன். நல்ல எவ்வளோத்துக்கு எவ்வளோ அதை போசை கொடுத்து நீ அதை உழக்கிறியோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ இன்னும் ஸ்பீடாக போவேன். அது நியூட்டன் சொல்கிறான். அப்படி ஒரு வேளை நீ இப்போ லோடை ஏற்றி கொண்டு போகிற, அப்படி போய் கொண்டு இருக்கல, பின்னுக்கு வந்து ஒரு உண்ட ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து ஏறி இருக்காண்டு வை, சைக்கிளுக்கு மேலே ஏறி இருக்காண்டு வை. அப்படி இருந்துட்டான்னு சொன்னால் எனக்கு அங்கே லோட் ஆயிடும். உண்ட வெயிட்டும் இருக்குது, சைக்கிள்ன்ற வெயிட்டும் இருக்குது. இப்போ இன்னொரு ஃப்ரெண்டு வந்து ஏறி இருந்தான்னு சொன்னால் அது இன்னும் லோட் ஆயிடும். அப்போ அந்த லோடை வந்து சைக்கிள் எடுத்து கொண்டு போய்க்க கொஞ்சம் கஷ்டப்படும். திணிவு கூட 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 பொருளுக்கு கொடுக்க வேண்டிய விசையும் கூட வேண்டி வரும். நீ கஷ்டப்பட்டு நீ ஃபீல் பண்ணியிருப்பாய், லைஃப்பில் நீ ஃபீல் பண்ணியிருப்பாய். இப்போ நீ சைக்கிளில் போய் கொண்டு இருக்கிறாய், இப்போ வேகமாக நீ பெடலை உழக்கினீன்னு சொன்னால் இன்னும் வேகமாக போகலாம். ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும்னா என்ன செய்யணும்? வேகமாக அந்த சைக்கிள் பெடலை உழக்கணும், ரைட்? உழக்கத்தான் விசையை கூட கூட கொடுத்தா தான் சைக்கிள் வேகமாக போகும். அந்த விஷயத்தை சொல்கிறான். அதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை சொல்கிறான், திணிவாக கூட ஒருவேளை லோடை ஏற்றி கொண்டு போகிற, புத்தக பேக்கெல்லாம் பெரிய லோடாக இருக்கும், புத்தக பேக்கை பாஸ்கெட்டுக்கு வச்சு கொண்டு போய் ஒருத்தனை ஏற்றி கொண்டு போகிறேன்னு சொன்னால் நீ இன்னும் கஷ்டப்படும், உழக்கிறதுக்கு இன்னும் நீ கஷ்டப்பட வேணும். ஏன்னா லோடு கூட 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 அதை சேர்த்து இழுத்து கொண்டு போகிறதுக்கு பெரிய ஒரு விஷயம் கொடுக்கணும். அதை தான் நியூட்டன் கதைக்கிறார், ரைட்? ஓகே, அது எப்படி கதைக்கிறார், கணித முறையில் இதுக்கு எப்படி கதைக்கிறாருன்னு சொன்னால், நியூட்டன் சொல்கிற ரெண்டாவது விதி, ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள், ரைட், நான் கதைக்கிறேன். ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள், ஆர்முடுகள் பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள் அந்த பொருளுக்கு பிரயோகிக்கப்பட்ட விசைக்கு நேரடி விகித சமத்தில் இருக்கும். நாங்கள் ஆர்முடுகளை ஏ என்று குறிப்போம், விசையை எஃப் என்று குறிப்போம், அது தெரியும் உங்களுக்கு, ரைட்? விசை அளக்கிற அளவுக்கு நியூட்டன்லாம் சின்ன வகுப்பில் படிச்சது, ரைட்? ஓகே. இப்போ ஆர்முடுகள் என்றவர் எனக்கு விசைக்கு நேர் விகித சமத்தில் இருப்பார். அது எப்படி என்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு மாணவன் ஒரு ரோட்டில் இருக்கான், ரைட்? இது ஒரு ரோடு ஏ என்று வை, ஏபி என்ற ஒரு நேர்கோட்டு பாதை, ரைட்? இந்த இடத்துல ஒரு மாணவன் சைக்கிளில் போகிறாண்டு வை, சும்மா இது ஒரு வாகனத்தில் போகிறாண்டு வை, ரைட்? சைக்கிளில் போகிறாண்டு வை, ரைட்? ஓகே. இப்போ இந்த மாணவன் இந்த பெடலை உழக்கினா தான் சைக்கிள் முன்னுக்கு போகும். என்ன பெடலை உழக்கக்குள்ள தான் சைக்கிள் முன்னுக்கு போகும். அப்போ இவன் இந்த பெடலை உழக்கக்குள்ள வந்து பவர் நல்ல நல்ல விசையை கொடுத்து நல்ல வேகமாக உழக்கிறான்னு சொன்னால் என்ன நடக்கும்? வாகனத்தின் இந்த சைக்கிளின் வேகம் வந்து கூடும். சைக்கிளின் வேகத்தில் ஏற்படுற அதிகரிப்பு, வேகத்தில் ஏற்படுற மாற்றம், அது என்னது? ஆர்முடுகள். அப்போ நான் சொல்லலாம், இந்த சைக்கிளை நீ உழக்கிற விசையை கூட்டினால், தெளிவாக கதைக்கலாம், சைக்கிளுக்கு நீ கொடுக்குற இந்த விசையை கூட்டினால், சைக்கிளை நீ வேகமாக உழக்கினீன்னு சொன்னால் அந்த வாகனத்தின் சைக்கிளின் வேகம் வந்து கூடும். அந்த விஷயம் தெரியும் தானே? கூடுமாட்டா என்னையும் வேகம் கூடுதுன்றால் ஆறுமுடுகள். அப்போ ஆறுமுடுகளும் கூடும், ரைட்? விசை கூடினால் ஆறுமுடுகளும் கூடும். அதனால தான் நேர்வீத சமன் என்று சொல்றான். ஒரு விஷயம் அதிகரிக்குது, எத்தனை மடங்கால அதிகரிக்குதோ அத்தனை மடங்கால மற்ற கணியமும் அதிகரித்தால் அது வந்து நேர்வீத சமத்தில் இருக்குது. அப்போ நியூட்டன் கதைக்கிறான், ஆறு ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆர்முடுகள் அழுத்திய விசைக்கு, பிரயோகித்த விசைக்கு நேர்வீத சமத்தில் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்றான், இந்த சைக்கிள் நீ இந்த திணிவுகளை ஏற்று ஒரு ஒரு இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தனை ஏற்றி கொண்டு போறான் வை, முன்னுக்கு வந்து புத்தக பேக்கல் இருக்கணும் வை, பாஸ்கெட்டுக்கு புத்தக பேக்கல் இருக்கணும் வை, அப்போ திணிவு கூடிடுது. இப்போ திடீர்னு ஒரு புத்தக பேக்கை போட்டு பின்னுக்கு ஒருத்தன் வந்து இருக்கான பையன் அப்படி இருக்க எனக்கு திணிவு இங்கே கூடிடுது. அப்போ சைக்கிளில் முதல் இருந்த திணிவை விட இப்போ இருக்கிற திணிவு கூடிடுது. திணிவு கூடினால் இந்த வேகத்திலே, இப்போ சைக்கிளில் வேகத்திலே இந்த மாதிரி மாற்றம் இருக்குது, வேகம் குறையும்.
இப்போ இன்னொருத்தன் ஃப்ரெண்ட் வந்து ஏறி இருக்கு, நீ இப்போ சைக்கிளில் போய் கொண்டு போய் ஃப்ரெண்ட் வந்து ஒருத்தன் ஏறி இருக்கான்னு சொன்னா என்ன நடக்கும்? சைக்கிளின் வேகம் குறைஞ்சிரும். சைக்கிளின் அந்த வேகம் குறையிறதை தான் அதான் ஆறு முடுகள் குறையுதுன்னு சொல்லுவோம். அது அமர் முடுக்க போகுது, ஆறு முடுகள் குறைய போகுது. திணிவு கூட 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 எங்களுக்கு இப்போ சைக்கிளில் வேகம் குறையும், நீ ஃபீல் பண்ணியிருப்பாய், ரைட்? இதை தான் நியூட்டன் சொல்கிறான் தெளிவு, ரைட்? அப்போ இங்கே ஆறு முடுகள் குறையும் எப்போ? ஆறு முடுகள் குறையும் திணிவு கூடினால். அப்போ திணிவு கூடினால் ஆர்முடுகள் குறையும் என்றால் இதை வந்து தலைகீழ் பெருமானத்துக்கு நேர்வீத சமன் தான். கணிதத்தில் ஒரு கதை இருக்குது. ஆறு நேர்மாறு வீத சமன். இப்போ ஆறுமுடுகள் குறையும் எப்போ? திணிவு கூடினால் ஆறுமுடுகள் குறையும். இதை நான் எழுதலாம் கணித முறையில் ஆறுமுடுகள் நேர்வீத சமன் ஒன்றின் கீழ் எம்முக்கு தலைகீழ் பெருமானத்துக்கு நேர்வீத சமனாக இருக்கும் அந்த கதைக்கலாம், ரைட்? இது உங்களோட புக்கில் கொடுத்துருக்காங்க இந்த விஷயத்தை. ஆறுமுடுகள்ன்றது அதாவது திணிவை கூட்டினோம்னு சொன்னால் தெரியும், நிறைய பேர் லோட ஏற்றினோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆறுமுடுகளில் குறைவு வரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஃபீல் பண்ணுவா தானே. நீ இப்போ சைக்கிளில் போய் கொடுத்த மாதிரி தான் நடக்கும், வேகம் குறையும். அப்போ ஆறு ஆறுமுடுகள் குறையும், ரைட்? ஓகே. அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ ஏ இப்போ ஏ வந்து டிரெக்ட்லி ப்ரொபோஷனல் டு எஃப் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, நேர்வீத சமத்தில் இருக்குது. அது மாதிரி ஆறுமுடுகள் வந்து இன்னொரு விஷயத்துக்கு நேர்வீத சமமாக இருக்குது, ஒன்றுங்களுமே நேர்வீத சமனாக இருக்குது. இதை ரெண்டையும் வச்சு இதை ரெண்டையும் சுருக்கி கணிதத்தில் ஒன்று எடுப்பாங்க. எஃப் வந்து டிரெக்ட்லி ப்ரொபோஷனல் நேரடி நேரடி வீத சமன் வந்து எனக்கு எம் ஏ ஆறுமுடுகளையும் இதையும் பெருக்கிற திணிவையும் பெருக்கிறதுக்கு நேர்வீத சமனாக இருக்கும், ரைட்? எப் நேர நேரடி வீத சமன் எம்ஏ ஒன்று இருக்குது. இப்போ நான் இதை சமப்படுத்துறது நேரடி வீத சமனை சமப்படுத்துறதுக்கு ஒரு மாறிலி உறுப்பை சேர்ப்பேன். எஃப் வந்து நேரடி வீத சமன் கே எம்ஏன்னு சொல்றது. இந்த கே இந்த பெருமானம் ஒண்டா இருக்கும் எப்போ? கே இந்த பெருமானம் ஒண்டா இருக்கும் எப்போ ஒண்டா இருக்கும் என்று கேட்டால் திணிவுக்கு ஒரு கிலோகிராம் திணிவுக்கு ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என்ற ஆறுமுடுகளில் தள்ள ஆறுமுடுகளை அசைக்க வேண்டும் என்றால் ஒரு வாகனத்தை ஒரு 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 கிலோகிராம் திணிவுள்ள ஒரு பொருளை ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என்ற ஆறுமுடுகளோட அசைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நியூட்டன் விசை வேணும் என்று நியூட்டன் பரிசோதனை செய்து கண்டுபிடிச்சிருக்கார். அதனால நியூட்டன் நாங்கள் இன்றைக்கும் கௌரவிக்கிறோம். கடவுள்னு கும்பிடுறது கிடையாது, பட் அவரை கௌரவிக்கிறோம். என்ன காரணம்? இதை முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கிறார். யாருமே இதுக்கு முன்னாடி சொன்னதில்லை. அப்படி ஒரு கிலோகிராம் திணிவை ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ ஆறுமுடுகளில் தள்ளுறதுக்கு ஆறுமுடுகளுக்கு அனுப்புறதுக்கு எனக்கு ஒரு நியூட்டன் விசை காணும். இதை கண்டுபிடிச்சது நியூட்டன், ரைட்? அதனால தான் விசைக்கிழக்கு நியூட்டன். அப்போ கே இந்த பெருமானம் எனக்கு இங்கே ஒண்டா வரும், பரிசோதனை செய்து ஒண்டான்னு கண்டுபிடிச்சார். அப்போ கேக்கு ஒண்டா போட எனக்கு வரும் இது எஃப் சமன் ஒன்று தர எம்ஏ. கேக்கு பதிலாக ஒண்டா போட்டால் எஃப் சமன் ஒன்று தர மாறி ரூபாய் செய்தால் சமன்பாடாக மாறிடும், ரைட்? இந்த இடத்துல சமன் ரெண்டு வரும், மாறி ரூபாய் போட்டால் சமன் ரெண்டு வரும். அப்போ எஃப் சமன் ஒன்று தர எம்ஏ. இந்த இடத்துல ஃபைனலாக என்ன கிடைக்க போகுது? எஃப் சமன் எம்ஏ. இதுதான் நியூட்டன் ரெண்டாம் விதியிலிருந்து புறப்பட்ட சமன்பாடு. எங்களுக்கு இது மட்டும் தெரிஞ்சால் காணும். இப்போ எங்களுக்கு அப்போதான் சாதாரண நான் ஓஎல் பரீட்சை தானே, எங்களுக்கு நியூட்டன் ரெண்டாம் விதி என்றா என்ன, அதுலேருந்து வந்த சமன்பாடு என்னன்றது தெரிஞ்சால் காணும். நியூட்டன் ரெண்டாம் விதி என்றா என்னென்று எழுதுறேன்றால் ஒரு பொருளில் ஏற்படுத்தப்பட்ட ஆறுமுடுகளானது விசைக்கு நேர்வீத சமனாகவும் திணிவுக்கு நேர்மாறு வீத சமனாகவும் இருக்கும். நீ விசையை கூட்டினால் பொருளின் வேகம் வேகம் கூடும், அதாவது ஆறுமுடுகள் கூடும். விசையை கூட்டினால் ஆறுமுடுகள் ஒரு மாற்றம் பெறும், மாறும் ஆறுமுடுகள், ஆறுமுடுகள் கூடும். விசை கூட்டினால் ஆறுமுடுகள் கூடும். அதே நேரத்தில் திணிவை கூட்டினீங்கன்னு சொன்னால் ஆறுமுடுகள் குறையும், திணிவுக்கு மாறி நடக்கும். திணிவை கூட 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 இன்னும் லோடாக இப்போ லோடை ஏற்றி கொண்டு ஒரு வாகனத்தில் லோடை ஏற்றி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட தானே வேணும், குறைஞ்சிரும், வேகம் குறைஞ்சிரும். லோடை ஏற்ற ஏற்ற வேகம் குறைஞ்சிரும். அந்த விஷயம் தெரியும் தானே. அதுதான் நீங்கள் நியூட்டன் ரெண்டாம் விதி.
அப்போ அதை அவர் யோசிச்சு பார்த்து அவர் விதி என்ன கண்டுபிடிச்சி சமன்பாடை உருவாக்கி பரிசோதனை செய்து அந்த மாரலி உறுப்பு கொண்டெடுத்தவர். பரிசோதனை செய்து ஒரு கிலோகிராம் திணிவை ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூவில் தள்ளுறதுக்கு எனக்கு ஒரு நியூட்டன் விசை தான் வேணும் என்றதை கண்டுபிடிச்சாரு. அது அப்படியே சமன்பாடை உருவாக்கி எஃப் செவன் எம் ஏன்னு சமன்பாடை உருவாக்கிட்டார். ரைட், இதுதான் நியூட்டன் ரெண்டாம் விதி. அந்த விஷயம் உங்களுக்கு கிளியராக விளங்கிது. ரைட், ஓகே. அடுத்தது நியூட்டனுடைய மூன்றாவது இயக்க விதியை பற்றி பார்ப்போம். Right, okay, right, okay. Newton மூன்றாவது இயக்க விதி கேட்டலாம். ரைட், மூன்றாவது இயக்க விதியில் நியூட்டன் என்ன கேட்கிறான்னு சொன்னால், எந்த ஒரு தாக்கத்துக்கும் ஒவ்வொரு தாக்கத்துக்கும் சகல தாக்கத்துக்குமே பருமநில சமனும் திசையிலும் எதிருமான ஒரு மறுதாக்க விசை இருக்கும். இப்போ நீ ஒரு பொருளை, இப்போ சுவர் ஒன்று இருக்கண்டு வை, சும்மா ஒரு சுவர் ஒன்று இருக்கண்டு வை, ரைட், இப்படி ஒரு சுவர் இருக்குது வீட்டை இருப்பா தான், இது வந்து நிலம், ரைட், இது வந்து சுவர், இது வந்து நிலம். இங்கே ஒரு படியன் நிற்கிறாண்டு வை, சும்மா கதைக்கு யோசி. ரைட், ஓகே. இந்த படியன் வந்து இந்த சுவரை போய் அடிக்கிறான், சுவரை கையால் குத்துறாண்டு வை, குத்துறான்னு சொன்னா என்ன நடக்குது? சுவர் திருப்பி அவனை குத்தும். சுவருக்கு நீ போய் கையால் குத்துனீங்கன்னா சுவர் திருப்பி உன்னை குத்தும். அதான் அவனுக்கு கை நூகுது. சும்மா ஒரு கை நூகுதுன்னு சொன்னா எனக்கு வேற ஒரு அடிச்சிருக்கான், அதான் கை நூது ஆளுக்கு. அப்போ சிவரை அவர் குத்துனாருன்னு சொன்னால் அவருக்கு சிவர் திருப்பி ஒரு விஷயம் கொடுக்கும், நீ அடிச்சா திருப்பி அடிப்பார். அதுதான் நியூட்டன் தேர்ட் லா. ஒவ்வொரு தாக்கத்துக்கும் பருமனில சமனும் திசையில் எதிர்ம, எவ்வளவு விசையோட நீ அடிச்சியோ, பத்து நியூட்டனோட அடிச்சியோ அது திருப்பி உன்னை பத்து நியூட்டனோட அடிக்கும். ஆனால் திசை எப்படி இருக்கும்? எதிர் திசையில இருக்கும். பத்து நியூட்டன் இந்த நோக்கி நீ அடிச்சேன்னு சொன்னால் அது உன்னை திருப்பி எதிர் திசையில அடிக்கும். அதான் நியூட்டன் கிளியராக சொல்றான், ஒவ்வொரு தாக்கத்துக்கும் பருமனில சமனும் திசையில் எதிர்மான ஒரு மறுதாக்க விசை இருக்கும். அது நியூட்டன் மூன்றாவது விதி. இதுதான் விதி. இது இதுன்ற பிரிவங்கள் நிறைய இருக்குது, நிறைய விஷயம். இப்போ ராக்கெட் வானத்தில் ராக்கெட் பறக்கிறதா இருக்கலாம். அது ராக்கெட் என்ன நடக்குது? கீழே நோக்கி நெருப்பை காக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க படங்கள் வீடியோக்கள். அது கீழ் நோக்கி நெருப்பை காக்கும். அந்த நெருப்பு கொடுக்குற விசையால தான் மேல் நோக்கி தூக்கி எறியப்படும். நியூட்டன் தேர்ட் லா. ஒவ்வொரு தாக்கத்துக்கும் பருமனில சமனும் திசையில் எதிர்மா மறுதாக்கம் இருக்கக்கூடிய ராக்கெட் மேலே பறக்குது. அது மாதிரி இப்போ ஈக்குவானம் கொளுத்துவீங்க, அந்த புது வருஷ பிறப்புகளுக்கு ஈக்குவானம் எல்லாம் கொளுத்துவீங்க தானே, ஈக்குவானம் கடையில் பண்ணி கொளுத்துவீங்க. ரைட், அது அப்படி வச்ச உடனே என்ன நடக்கும்? கீழ் நோக்கி தள்ளும் ஒரு விஷயம். காற்றை வந்து கீழ் நோக்கி தள்ள காற்று மேலே கிழிச்சு கொண்டு போகும். அதனால மேல் நோக்கி தூக்கி எறியுது, வா ஈக்குவானம் மேலே போய் வெட்டிக்குது. ரைட், அதுக்கு என்ன காரணம்? நியூட்டன் தேர்ட் லா. மூன்றாவது, எவ்வளவு நீங்கள் தாக்கத்தோடு அடிக்கிறீங்க அதே தாக்கத்தோடு திருப்பி அடிப்பேன். அதான் நியூட்டன் தேர்ட் லா. ரைட், நீ காற்று அடிக்க காற்று திருப்பி உன்னடிக்கிறதால தான் ஈக்குவானம் மேலே போகும். அந்த மாதிரி நிறைய விஷயம், நிறைய பிரயோகங்கள். படகு படகு விடுறது, இப்போ நீச்சல் அந்த படகு போட்டி வைப்பாங்க, தண்ணியை ஊத்தி அந்த துடுப்பால் தட்டுறது, தள்ள தள்ள நடக்கும். நீ தண்ணியை தள்ள தண்ணி திருப்பி உண்ணா தரும், அதனால நீ முன்னுக்கு போகிற. இப்போ ஓட்டப்பந்தயம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் அந்த தொடக்க கட்டை ஒன்று வைப்பாங்க. உசைன் போல்ட் ஓடைக்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோக்களில். உசைன் போல்ட் ஓடைக்க ஒரு தொடக்க கட்டை ஒன்று வச்சிருப்போம். உசைன் போல்ட் என்ன யார் ஓடினாலும் தொடக்க கட்டை ஒன்று வைப்பாங்க. அந்த கட்டையை போய் நீ வேகமாக மிதிச்சின்னு சொன்னால் ஒரு ஆரம்ப வேகம் கிடைக்கும் உனக்கு. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஒரு சின்ன தூரம் தானே, அப்போ பெரிய வேகத்தில் ஓடணும் நீ. ரைட், அதுக்காக தொடக்கத்தில் ஒரு ஆரம்ப வேகத்தை கொடுக்கணும். அதுக்காக தொடக்க கட்டை ஒன்று வைப்பாங்க. அந்த கட்டையை நீ மிதிச்சின்னு சொன்னால் இவ்வளோ வேகத்தில் போகும், அது பெரிய வேகத்தோட போகலாம், வலிக்கலாம், புறப்படுற வேகம் கூடும். அதுதான் நியூட்டன் தேர்ட் லோ. நிறைய பிரிவுங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்த கணக்குகள் போட நிறைய விஷயங்கள் பெரிய கதைப்போம் இதில். ரைட், ஓகே. இது வந்து நியூட்டன் தேர்ட் லோ. என்ன விஷயம்னு புரிஞ்சா தெரியுங்களே. ஃபர்ஸ்ட் லோ என்னென்னு தெரியும், செகண்ட் லோ என்னென்னு தெரியும், இப்போ தேர்ட் லோவும் பார்க்குறோம். அடுத்து இதனுடைய தொடர்ச்சி ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கணக்குகள் இங்கே இருக்குது, பார்ப்போம் அதில் எப்படி. அடுத்து நியூட்டன் கதைக்கிறாரு உந்தம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை கதைக்கிறாரு. ரைட், அடுத்து உந்தம், உந்தம் ஒரு புது விஷயம். உந்தம் உந்தம்னா முதல்ல என்னன்னு சொன்னால் ஒரு இயக்கத்தை நிறுத்துவதற்கான ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு இப்போ ஒரு நியூட்டன் சொல்கிறான் அந்த தேர்ட் லோவில், ஒரு நீ அடிச்சின்னு சொன்னால் திருப்பி அடிக்க மாட்டேன். எந்த அளவுக்கு அது இருக்குது. உதாரணத்துக்கு நீ இப்போ ஒரு சைக்கிள் நிற்குதுன்னு வை, சைக்கிளை போய் நீ ஓடி போய் உதஞ்சின்னு சொன்னால் சைக்கிள் பறந்து போயிடுவாங்க. அது சைக்கிளை உதஞ்சி ஈஸியாக விழுத்தலாம். இதே ஒரு லொரி நிற்குதுன்னு வை, லொரியை விழுத்து இல்லைமா, உதஞ்சி விழுத்து இல்லைமா, அப்போ ஒரு கடினத்தன்மை, லொரியை விழுத்துறது ஒரு கஷ்டம். அதுதான் உந்தம். ரைட். இப்போ உந்தம்ன்றது என்ன? ஒரு சமன்பாட்டில் எப்படி கதைக்கிறாங்கன்னு சொன்னால், உந்தம் என்பது திணிவு தர வேகம். ரைட். உந்தம்ன்றது திணிவை வேகத்தால் பெருக்கினா உந்தம் பெறும். நாங்கள் இதை வந்து குறியில வரணும்னா இப்போ மூமெண்ட் உந்தம்ன்றது எம் பெரிய எம்எல்ஏ குறிப்பா எம்என் குறிச்சா பிழைக்கும். ரைட். நாங்கள் பி என்று வைப்போம். உந்தத்தை வந்து பி என்ன திணிவுக்கும் எம்என் சொல்லி உந்தத்துக்கு எம்என் சொன்னால் குழப்பிடும். கேபிட்டல் எம்என் வைக்கலாம், அல்லது நீங்கள் பி கேபிட்டல் பி என்று வைக்கலாம். உந்தத்தை திணிவை வந்து சிமோல் எம், வேகத்தை வந்து பி. ரைட். பி சமன் பி சமன் எம்பி, திணிவு தர வேகம். உந்தத்தின் அலகு என்ன? திணிவுக்கு கிலோகிராமை போடுவாய், வேகத்துக்கு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னை போடுவாய். ரெண்டையும் பிரிக்கிறேன், எனக்கு kilogram metre second minus one. திசை கதைக்கணுமா உந்ததுக்கு? அடுத்த விஷயம் அலகு என்னன்னு தெரியும், kilogram metre second minus one, திணிவை வேகத்தையும் பெருக்கி எடுக்கிறது. ரைட். ஓகே. இப்போ உந்தத்துக்கு அலகு எனக்கு கதைக்கணுமா? உந்தத்தின் அலகு என்னன்னு கதைக்கணும்? உந்தத்துக்கு வந்து திணிவுக்கு திசை கிடையாது. ரைட். திணிவுக்கு வந்து திசை கிடையாது, இரண்டாவது ஒரு எண்ணிக்கணியம். வேகத்துக்கு திசை இருக்கும், வேகம் ஒரு காரியம் எவ்வளோ நாளும் பார்த்தா. அப்போ வேகம் எந்த திசையில இருக்குதோ அதே திசையில உந்தமும் இருக்கும். வேகம் என்பது ஒரு காவி கணியம், திணிவுக்கு திசை இல்லை, திணிவு என்பது ஒரு எண்ணிக்கணியம். திணிவு வந்து மைனஸ் கதைக்கலாமா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு பொருள் ஒன்று நெருக்கிறான், இப்போ ஒரு குழந்தைய நிறைய என்ன கேட்டால் மைனஸ் இருபது கிலோகிராம்னு சொல்லுவியா? ஒரு ஒரு பிள்ளை நிறைய என்ன கேட்டால் மைனஸ் இருபது கிலோகிராம் சொல்லி சொல்லலாம். ஆகவே திணிவுக்கு வந்து திசை கிடையாது, எண்ணிக்கணியம் மட்டும், பருமன் மட்டும் இருக்கும். ரைட். அப்போ இதுக்கு திசை கிடையாது, எனக்கு வேகத்துக்கு தான் திசை இருக்க போகுது. வேகம் எந்த திசையில் போகுதுன்னு திசை கதைப்போம். இப்போ வாகனம் எந்த திசையில் போகுதோ அந்த திசையில் வாகனத்துக்கு வேகம் இருக்கும். வேகம் எந்த திசையில் இருக்குதோ அதே திசையில் உந்தம் இருக்கும். ஆகவே வாகனத்தினுடைய இயக்க திசை தான் உந்தத்தையும் வேகத்தையும் தீர்மானிக்க போகுது. அப்போ உந்தமண்டா திணிவு தர வேகம் எங்களுக்கு தெரியும். புரியுறதுக்கு ஒரு கணக்கு பார்ப்போம் பாருங்க. Right, okay. இப்போ வந்து ஒரு வாகனம் இருக்குது. வாகனத்தின் வேகம் வந்து இந்த இடத்துல பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் இந்த திசையில் போகுது வாகனத்தின் வேகம். இப்போ வாகனத்தின் எடை வெயிட், மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது கிலோகிராம். இப்போ உந்தத்தை கான், உந்தத்தை கான்னு சொன்னால் பி பி சமன் எம்பி என்று போடுவோம். ரைட். அப்போ பி திணிவுக்கு பதிலாக நான் போடுவேன் ஐம்பது கிலோகிராம், வேகத்துக்கு போடுவேன் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். இப்போ பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தில் போகிற வாகனம், ஐம்பது கிலோ வாகனம் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தில் போகுது என்றால் அதில் உந்தம் என்னன்னு கேட்போம். அப்போ ஐம்பதையும் பத்தையும் பெருக்கி நான் எழுதுவேன் ஐநூறு kilogram metre second minus one. எல்லாம் நீட்டாக கதைக்கணும், திசையோட கதைக்கணும். எந்த திசையில் வாகனம் போகிற திசையில். உந்தம் பண்ணுறது காவிக்கணியம், வாகனம் போகிற திசையில் கதைக்கணும். வேகத்தின் திசையில் தான் வாகனம் போகும். ரைட். அம்புக்குறியிலையும் கதைக்கலாம், ப்ளஸ் மைனஸ் போட்டும் கதைக்கலாம், அதுவும் கூட விருப்பம். ரைட். ஓகே, இதுதான் விஷயம், உந்தம் சம்பந்தமான விஷயம். அடுத்த கடைசி இந்த பகுதியில் ஒரு விஷயம் இருக்குது, திணிவும் நிறையும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. ரைட். அதை பற்றி பார்ப்போம்.
திணிவும் நிறையும். இப்போ நியூட்டன் இயக்கத்திலிருந்து நாங்கள் ஒரு சமன்பாடு எடுத்தாங்க, எஃப் சமன் எம்ஏ. இதை வந்து ஒரு இடத்துல பிரயோகிச்சு தான் இந்த திணிவு நிறைய பற்றி கதைக்கும். எல்லாரும் சில பேர் நினைப்பாங்க திணிவு நிறையும் உண்டாண்டு, அப்படி கிடையாது. திணிவும் நிறையும் உண்டண்டு சில பேர் நினைப்பாங்க, அப்படி கிடையாது. புரியுதா? திணிவு என்பது வேறு, நிறை என்பது வேறு. ஒரு பிள்ளை என்ன நிறை என்னன்னு கேட்பார், சில பேர் சொல்லுவாங்க இருபது கிலோ உண்டு. திணிவு என்னன்னு கேட்பாங்க, அதுவும் சில இருபது கிலோ உண்டு. அப்போ திணிவு நிறை ஒன்று மாதிரி இருக்கும். எங்களோட அன்றாட வாழ்க்கையில் அப்படி கதைப்போம். பட் அப்படி இல்லை, உண்மையா அப்படி இல்லை. திணிவண்டா என்ன முதல்ல அப்படி அது என்னன்னு புரிஞ்சுக்கணும். திணிவண்டா என்ன? ஒரு சடப்பொருளினுடைய அளவு, ரைட்? எவ்வளவு அளவு இருக்குது அது. திணிவு என்பது அளவு, சடப்பொருளின் அளவு. குண்டா இருக்கலாம், அல்லது ஒரு பந்தா இருக்கலாம், அல்லது ஒரு போலா இருக்கலாம், அல்லது ஒரு என்ன பொருளாக இருந்தாலும், சடப்பொருள்னா என்ன பொருளாக இருந்தாலும் சரி, திணிவு அதுக்கு இருக்கும். சடப்பொருளாக இருக்கும், திணிவு இருக்கும். அது திணிவு நாங்கள் இங்கே மெயினாக கிலோகிராமில் கதைப்போம். திணிவினுடைய அலகு கிலோ, உதாரணத்துக்கு பத்து கிலோ. ஒரு மூட்டை, ஒரு மூட்டை ஒன்று இருக்குது, ஒரு நெல் மூட்டை, அரிசி மூட்டை, ஒரு மூட்டை ஒன்று இருக்குது, ரைட்? இந்த மூட்டையோட வெயிட் வந்து பத்து கிலோ. திணிவு என்பது அதை கிலோகிராமில் கதைக்கிறது. திணிவு என்றால் கிலோகிராமில் கதைக்கிறது. இப்போ நிறையண்ட ஒரு ஆள் வந்திருக்கிறார். நிறையண்டா யார் என்று கேட்டால் எல்லா திணிவையும் நியூட்டன் சொன்ன ஒரு விஷயம், சகல திணிவு, உலகத்தில் உள்ள சகல திணிவையும் பூமி பிடிச்சு இழுக்கும், சகல திணிவையும் இழுக்கும். அதான் நியூட்டன் கதை, ரைட்? பா இப்ப ஒரு ஒரு மாமரத்தை யோசி, சும்மா கதையை சொல்றேன், ரைட்? ஒரு மாமரத்தை யோசி, ரைட்? இந்த இடத்துல ஒரு மாம்பழம் நிற்கிது. இந்த மாம்பழத்தை பூமி பிடிச்சு இழுக்கும். மாம்பழம் பழத்த உடனே பூ கீழே விழத்தானே போறாரு, ரைட்? இந்த மாம்பழம் கீழே விழுகுற மாம்பழத்துக்கு ஒரு நிறை இருக்கும். என்ன நிறை இருக்குது என்று சொன்னால் அது பூமி பிடிச்சு இழுக்கிறதால வர்ற விசைதான் நிறை. அப்ப திணிவு வேறு நிறை வேறுன்றதை புரிஞ்சுக்கொள்ளணும், ரைட்? திணிவு என்பது சடப்பொருளின் அளவு, கிலோகிராம்ல எவ்வளவு அளவு அது இருக்குதோ அதுதான் திணிவு என்பது, ரைட்? ஓகே. நிறை என்றா என்ன? திணிவு என்பது சடப்பொருளின் அளவு. நிறை என்றா என்ன? அந்த திணிவை பூமி பிடிச்சு இழுக்கிற விசை. என்ன விசையோட பூமி பிடிச்சு இழுக்குது? அப்ப நிறை என்பது நியூட்டன் அளக்கணும். நிறை என்பது விசை, ரைட்? திரும்ப சொல்றேன், திணிவு என்பது கிலோகிராமில் அளக்கிறது, சடப்பொருளின் அளவை அளக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நிறை, நிறை என்பது பூமி அந்த சடப்பொருள் அந்த அந்த திணிவை பூமி எவ்வளவு விசையோட பிடிச்சு இழுக்குது அதை கண்டுபிடிக்கிறது நிறை. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? நியூட்டன் இயக்கவியல், ரைட்? போடு. இப்ப பத்து கிலோ மூட்டை ஒன்று இருக்குது, ரைட்? பத்து கிலோ மூட்டை ஒன்று, அரிசி மூட்டை ஒன்று இருக்குது. இந்த மூட்டை ஒரு ஒரு தராசு, ஒரு தராசு தட்டு, ஒரு நியூட்டன் தராசு, ஒரு தராசு மாதிரி ஒன்று வச்சு அதை நெருக்கிறேன்னு சொன்னால், இப்போ நியூட்டன் தராசுல போட்டின்னு சொன்னால் இந்த பத்து கிலோவை எனக்கு அது என்ன வாசிப்பு, ரைட்? நூறு நியூட்டனை காட்டும். இந்த இடத்துல நூறு நியூட்டன் வையும், நூறு நியூட்டனை காட்டும். ஏன் அப்படி காட்டும்? பாருங்க, பத்து கிலோ திணிவை பூமி பிடிச்சு இழுக்கத்தானே போகுது. இந்த பத்து கிலோ திணிவில் பூமி ஒரு விசையை பிடிச்சி கொடுத்து இழுக்க போகுது, ரைட்? பூமி வந்து ஒரு விசையை பிடிச்சி கொடுத்து இழுக்க போகுது. பூமி பிடிச்சு இழுக்கிற விசை எவ்வளவோ அதுதானே நிறை. நியூட்டன் தேர்ட்ல படி இவர் இங்கே விசையை கொடுத்தால் அதுக்கு சமனான விசையை எதிர்நோக்கி கொடுப்பார், மேல் நோக்கி கொடுப்பார். அப்பதான் அந்த பொருள் அசையாமல் இருக்கும், விளைவுல பூஜ்ஜியம் இருக்கும், ரைட்? மேல் நோக்கி அசைவு. அப்போ இந்த இடத்துல விளைவு விசை பூஜ்ஜியம். அப்போ கீழ் நோக்கி எவ்வளவு விசையை கொடுக்குதுன்னால் இந்த பத்து கிலோ திணிவை எப்சமன் எம்ஏ போட்டு நாங்கள் விசையை கண்டுபிடிப்போம். எவ்வளவு விசையோட கீழ் நோக்கி இழுத்தவர். அப்போ நிலைக்குதா கீழ் நோக்கின திசையில எப்சமன் எம்ஏயை பிரயோகிக்க எனக்கு வரும் எவ்வளவு விசையை கண்டுபிடிக்கணும், நிறைய தான் கண்டுபிடிக்கணும். பத்து கிலோ திணிவு புவியீர்ப்பு ஆறுமுடுகள். இங்கே வந்து ஏ என்றவர் புவியீர்ப்பு, ஏண்டா பூமி தானே பிடிச்சி இழுக்க போகும். நாங்கள் கடந்த வகுப்பில் பார்த்தோம், நாங்கள் புவியீர்ப்பு ஆறுமுடுகளுக்கு எப்பவுமே பத்து என்ற பெருமானத்தை போடுவோம். பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று போடுவோம். பத்தையும் பத்தையும் இருக்கிறேன் எனக்கு நூறு. திணிவும் இதுவும் பெருக்கப்படாது, விசை தானே. எஃப் செவன் எம்ஏல வந்து திணிவு மாறுமுடுகள் பெருக்கப்பட நியூட்டன் ரெண்டு பேர், திணிவு மாறுபடுகள் பெருக்கப்பட விசைக்கு சமமான நியூட்டன் ரெண்டு பேர். எந்த திசையில் இருக்கும்? நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில் விசைதானே. அப்போ நிறை என்பது விசை. அடுத்தடுத்த கணக்குகள் இது வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள் தான் சொல்கிறேன். அடுத்தடுத்த கணக்குகள் பார்க்க சகல விஷயங்களையும் நாங்கள் இதில் முழுமையாக ஆராய்வோம். ரைட், ஓகே. இப்போ வரைக்கும் நாங்கள் பார்த்தது நியூட்டன் இயக்க விதிகளில் நியூட்டன் முதலாம் விதி, ரெண்டாம் விதி, மூன்றாம் விதி. அதை தொடர்ந்து உந்தம் என்ன பார்த்தோம். உந்தம் என்பது திணிவு தர வேகம், உந்தம் ஒரு காவி கணியம், திணிவையும் வேகத்தை தரப்பட்ட திணிவு ஒரு திணிவு ஒரு வேகத்தில் போகுதுனால் அந்த கணத்தில் உந்தம் என்ன கேட்டால் திணிவையும் வேகத்தையும் பெருக்கி போட்டு போகலாம். அடுத்தது திணிவு நிறைக்குமான விதி. திணிவு என்பது ஒரு சடப்பொருள், சடப்பொருள் இருக்கிற அளவு. உதாரணத்துக்கு ஒரு பொருள், ஒரு கதிரையோ மேசையோ என்னமோ ஒரு பொருள் எவ்வளவு அளவில் அது இருக்குது, கிலோகிராமில் கதைப்போம். திணிவு என்பது கிலோகிராமில் கதைப்பது. அதுக்கு வந்து திசை கிடையாது, திணிவுக்கு திசை கிடையாது. பத்து கிலோ இந்த திசையில் இருக்குன்னு சொல்லிடலாம். இப்போ பத்து கிலோ அரிசி பேக் இருக்குன்னா அது எந்த திசையில் இருக்குன்னு சொல்லிடலாம். திணிவுக்கு திசை கதைக்கலாம், அது ஒரு எண்ணிக்கை. அடுத்த நிறை என்று சொன்னால் பூமி பிடிச்சிருக்கிற விசை, அந்த திணிவை பூமி எவ்வளோ விசையோட பிடிச்சிருக்குது என்றதுதான் நிறை. ரைட். இப்போ புவியீர்ப்பு விசை தான் நீங்கள் நிறைய தீர்மானிக்க போகுது. நிறை என்பது வேறு, நியூட்டன் அளக்கிறது. நிறை நிறைய என்பது ஒரு விசை, அப்படி யோசிங்க. நிறை என்பது ஒரு விசை தான், நியூட்டன் அளக்கிறது. ரைட். இது திணிவு என்பது கிலோகிராமில் அளக்கிறது. அப்போ திணிவு என்பது கிலோகிராமில் அளக்கிறது, விசை என்பது நியூட்டன் அளக்கிறது. அந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் இது புரிதலுக்கான ஒரு சில ஒரு சில கணக்கில் பார்ப்போம். ரைட், ஓகே ஓகே. இப்போ பாருங்க, ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்குது. ரைட். இது வந்து நிலம், இது வந்து மரம். ரைட். இந்த இடத்துல வந்து ஒரு பழம் ஒன்று கிடக்கு. இந்த பழத்தின் கிலோ, அது திணிவு, திணிவு வந்து அரை கிலோன்னு சொல்லுவோம். ஒரு அரை கிலோ பழம், ஒரு பழமோ காயோ ஒரு பெரிய ஒரு பழம் நிற்குது, அரை கிலோ பழம் நிற்குது. இந்த அரை கிலோ பழத்தினுடைய நிறை என்ன, எவ்வளவு நிறை? இந்த அரை கிலோ பழத்தில் பூமி பிடிச்சிழுக்கிற விசை என்ன, எவ்வளோ விசையோட பூமி பிடிச்சிழுக்கும்? சடப்பொருளின் அளவு தெரியும் எங்களுக்கு, கிலோகிராம், அதாவது கிலோகிராம் அளக்கிற திணிவு, அது அரை கிலோன்னு சொல்லி போட்டான். அரை கிலோன்னு சொன்னால் அரை கிலோ பழத்தை பூமி எவ்வளோ விசையோட பிடிச்சிழுக்கும் என்றால் நிலைக்குத்தா கீழ் நோக்கின திசையில தான் இந்த பழத்தை பூமி பிடிச்சிழுக்க போகும். எஃப் அண்ட விசை, எஃப் அண்ட் விசைகள் குறிக்க தெரியும், நாங்கள் பாடி அடுத்தது கணக்கில் பார்க்க விளங்க. ரைட். விசைன்றது இந்த பூ இந்த பழத்தை வந்து பூமி நிலைக்குத்தா கீழ் நோக்கி தான் பிடிச்சிழுக்கும், சகல பொருளும் கீழ் நோக்கி தானே வரும் புவி இயக்கத்தில். ரைட், ஓகே. அப்போ கீழ் நோக்கி விசை என்ற இந்த விசை எஃப்ன்றதை இவ்வளோ ஒன்று கண்டுபிடிக்கும். அந்த ஒரு நாள் நியூட்டன் இயக்க விதியில் எஃப் சமன் எம்ஏ என்ற சமன்பாடு இப்போ பார்த்தாங்களே என்ன. அப்போ இந்த எஃப் சமன் எம்ஏ என்ற சமன் திணிவு எங்களுக்கு தெரியும். புவியீர்ப்பின்கள் ஆறுமுடுகள் என்ற பெருமானம் எப்பயுமே மாறாது, பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று மாறாத ஆறுமுடுகள் எடுத்துக்கொள்வோம் கடந்த வகுப்பில் பார்த்தாங்க. நிலைக்குத்தா கீழ் நோக்கி தான் அதுவும் இருக்கும். அப்போ நிலைக்குத்தா கீழ் நோக்கி இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கணும். அது நிலைக்குத்தா கீழ் நோக்கி தான் ஆறுமுடுகளும் இருக்குது. திசை எங்களுக்கு பிரச்சனை இல்லை இங்கே, ஏன்னா ஒரே திசையில இருக்க போதும், விசையும் ஆறுமுடுகளும் ஒரே திசையில் இருக்கும். ரைட், ஓகே. இப்போ திணிவுக்கு பதிலாக நாங்கள் போட போகிறது அரை கிலோ. அப்போ அரை கிலோ ஆறு முதலுக்கு பதிலாக நாங்கள் போட போது பத்து metre second minus two. Right. இதை போட்டு பெருக்கினா எனக்கு வரும் அஞ்சு விசை தானே, விசையை நியூட்டன் அளக்கணும். ரைட். எஃப் செவன் எம்ஏ போடுறேன், லைக் கீழ் நோக்கி திணிவு இவ்வளவு அரை கிலோ பழத்துக்கு போடுறேன். அப்போ அரை கிலோ பழத்துக்கு எனக்கு ஆறு முதல் வந்து பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ, பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று போட்டுக்கிறேன். அரையையும் பத்தையும் பிரிக்கிறேன் அஞ்சு கிலோகிராம் மீட்டர் செகண்ட் மைனஸ் அது அது நியூ விசையின் அலகு நியூட்டன். ஆகவே அஞ்சு நியூட்டன் எந்த திசையில இருக்கும்? நிலைக்குதா கீழ் நோக்கின திசையில. விசைக்கு திசை கதை கோணும், காவி கணியம் அல்ல. இப்போ விசைக்கு திசை கதை கோணும். அப்போ நீங்கள் அஞ்சு நியூட்டன் என்ற விசையோட பூமி வந்து அந்த பொருளை பிடிச்சிழுக்கும். பத்து கிலோ அரை கிலோ திணிவை சாரி அரை கிலோ திணிவை வந்து பூமி அஞ்சு நியூட்டனோட பிடிச்சிழுக்கும். இதுலேருந்து நாங்கள் ஒரு தொடர்பு ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். என்ன இது ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம், சில கணக்குகளுக்கு உதவும். ரைட். இப்போ நாங்கள் இந்த விஷயத்தில் பார்த்துனாங்க, அரை கிலோ திணிவை பூமி பிடிச்சு இழுக்கிற விசை அஞ்சு நியூட்டன் கணக்கு போட்டு பிடிச்சிட்டோம். அரை கிலோ பழத்தை வந்து பூமி பிடிச்சு இழுக்கிற விசை அஞ்சு நியூட்டனோட இழுக்குது. அப்படின்னு சொல்ல நாங்கள் கேட்குறோம், ஒரு கிலோவை எத்தனை நியூட்டனோட பிடிச்சு இழுக்குது? அரை கிலோ மாம்பழம் தான் அஞ்சு ரூபாண்டா, ஒரு கிலோ மாம்பழம் எத்தனை? அப்படி யோசி அது சும்மா. அப்போ அரை கிலோ அஞ்சுண்டா இது ஒரு கிலோ வந்து பத்து நியூட்டன் விசையோட இழுக்கும். அப்போ இது நீ வந்து ஞாபகப்படுத்தி எப்பயாவது வச்சிருக்கும், எப்படியா ஞாபகம் வச்சிருக்கும், நேரடியாக பயன்படுத்தி கொள்ளலாம். மாதிரி ஒரு கிலோகிராம் திணிவை பூமி பிடிச்சிருக்கிற விசை எவ்வளோன்னு கேள்வி கேட்டால் பத்து நியூட்டன் எம்சிக்யூவில் போட்டு விடுவான். ஒரு அந்த பல்வேறு வினாக்கள் முதல் நாலு விடையாக போடுவான். ரைட். ஒரு கிலோகிராம் திணிவை பூமி எவ்வளோ விசையோட பிடிச்சிருக்கும்? புவி விசை என்ன? ஒரு கிலோகிராம் பொருளில் ஒரு கிலோகிராம் பழத்தில் பூமி எவ்வளோ விசையை கொடுக்கணும்னு கேட்டால் பத்து நியூட்டன் விசையை கொடுத்து பிடிச்சிழுக்கும். அது ஞாபகம் வச்சு. ரைட். ஓகே, இவ்வளோதான் இந்த விஷயம். அந்த நியூட்டன் இயக்க விதிகள் என்ற பாடத்தில் உள்ள சகல விஷயங்களையும் நாங்கள் இதுவரைக்கும் பார்த்துருக்கிறோம். நியூட்டன் முதலாம் இயக்க விதி, நியூட்டன் ரெண்டாம் இயக்க விதி, நியூட்டன் மூன்றாம் இயக்க விதி, அதனுடைய பிரயோகங்கள் எங்கெங்கே இருக்குது என்பதை பற்றிலாம் காய்ச்சினாங்க. அடுத்தது உந்தமண்டா என்ன? உந்தமன்றது அதாவது இயங்க இயக்கம் இயக்க இயக்கத்தை தடுக்கிற ஒரு முறை மாதிரி. உதாரணத்துக்கு பெரிய பொருட்களை தள்ள இயலாதுங்களா, சின்ன விஷயம் கொடுத்து பெரிய பொருட்களை தள்ள இயலாது. அப்போ அதுதான் உந்தம் கூடின பொருள். திணிவையும் வேகத்தையும் பெருக்கிறது தான் உந்தத்தின் அளவு. அதை பற்றி இப்போ காய்ச்சினாங்க. அடுத்தது அதை தொடர்ந்து உந்தம் என்பது ஒரு காவிக்கணியம், பரமதிசையோட காவிக்கணியம் காய்ச்சினாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் இப்போ கடைசியாக திணிவு நிறை என்பதை பற்றி பார்க்குறாங்க. அதை பற்றி கிளியராக பார்த்தோம். திணிவு என்பது சடப்பொருள் அளவு, நிறை என்பது பூமி பிடிச்சிருக்கிற விசை, அதை பற்றி கிளியராக நாங்கள் இங்கே கதைச்சு கொண்டோம். அடுத்தது நாங்கள் இனி அடுத்தடுத்த வகுப்பில் இந்த நியூட்டன் இயக்க விதிகள் தொடர்பான பாடத்தில் உள்ள சகல கணக்குகளையும் நாங்கள் அடுத்தடுத்த வகுப்புகளில் பாடம் ஃபுல்லாக படிச்சிடுவோம். விஷயம் எல்லாத்தையும் கிளியராக எடுத்துக்கொண்டுட்டோம். பாடம் ஃபுல்லாக மூணு விதிகளையும் என்னென்ன விதிகளையும் எல்லாம் கிளியராக எடுத்துட்டோம். அடுத்த வகுப்பில் நாங்கள் முழுமையாக சகல கணக்குகளையும் பார்த்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரைட், ஓகே, நன்றி மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.